வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை டெய்லி வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து டெய்லி உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. டெய்லி வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஒரு வீடு வந்து உங்களுக்கு வந்து அமைங்க. ஆமாங்க. இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா திருப்பூர் பூண்டி ரிங் ரோடுங்க. ரிங் ரோட்டில் பெரியாயிபாளையத்தில் இந்த ஊரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்டோட அளவுங்க இருபத்தஞ்சுக்கு ஐம்பதுங்க. மூணு சென்டில் சூப்பராக கட்டி வச்சுருக்காங்க வீடு. இந்த வீட்டுக்கு ஐம்பது பர்சன்ட் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரேங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். மூணு வீடு ரெடி ஆகிட்டுருங்க. அதில் ஒன்று ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குங்க. நல்லா பெரிய போட்டிக்குங்க, பெரிய கரண்ட் நிப்பாட்டிக்கலாம். லெஃப்ட் சைடில் படிக்கட்டு வருது. படிக்கட்டு கீழே இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப பெருசுங்க. பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. மாடர்ன் கிச்சனுங்க. ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. இது ஓனர் கேட்குற விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்சம் தாங்க கேட்குறாரு. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. T V unit, pooja unit, cupboard work ஃபுல்லாகவே பண்ணி வச்சுருக்காங்க. ஃபால் சீலிங்கில் பக்காவாக இருக்க பண்ணி வச்சுருக்காருங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு சைஸ் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதில் அட்டாச் வந்துடுதுங்க. எல்லா ஆப்ஷனும் வந்துடுங்க பாத்ரூமில். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து சைஸ்லங்க. அதுவும் நான் கொஞ்சம் பெரிய பெட்ரூம் தாங்க. அதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் வந்துடுதுங்க. ஓனர் கேட்க விலை வந்துங்க நாற்பத்தி எட்டு லட்சம் தாங்க. அதுவும் உங்களுக்கு விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்குங்க. மூணு வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு வீடு ஃபினிஷிங் ஸ்டேஜில் நிற்கிதுங்க. இன்னும் ரெண்டு வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.